வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதில் இந்த நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு முறை விவேகானந்தரும் ஒரு மன்னரும் சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரத்துக்கு நிறைய விஷயங்கள் பற்றி பேசிக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கிறாங்க. அப்போ பல கருத்துக்கள் பரிமாறும்போது சில கருத்துக்கள் ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையாக இருக்கும், சில கருத்துக்கள் ரெண்டு பேருக்கும் வேறுபட்டதாக இருக்கும். அந்த மாதிரி அந்த பேசிகிட்டு இருந்த மன்னருக்கு விவேகானந்தருடைய ஒரு சில கருத்துக்களுக்கு அவருக்கு உடன்பாடு இல்லை. அவர் உடனே சொல்கிறாரு, உங்களுடைய இந்த மாதிரி சில நம்பிக்கைகள்லாம் எனக்கு பிடித்தம் இல்லை, இதுலலாம் எனக்கு நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே விவேகானந்தர் கேட்குறாங்க, என்ன நம்பிக்கை இல்லை உங்களுக்கு? நான் சொன்னதில் உங்களுக்கு எதுக்கு உடன்பாடு ஏற்படலை, என்ன கருத்து வேறுபாடு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த மன்னர் சுவாமி விவேகானந்தர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் உருவ வழிபாடு பண்ணுறீங்க, அதில் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. விவேகானந்தர் யோசிக்கிறார், இவருக்கு எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் இந்த அரண்மனையில் அந்த மன்னருடைய படங்கள் அங்கங்கே மாட்டி வச்சுருக்காங்க, நல்ல அழகான படங்கள். விவேகானந்தர் கொஞ்சம் கறி எடுத்துகிட்டு வந்து அதை தண்ணியில் குழச்சி அந்த படங்கள் மேலே தடவ ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்தோன்னே மன்னர் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. என்ன இப்படி பண்ணுறீங்க நீங்கள், என்னுடைய படத்து மேலே நீங்கள் எதுக்காக கறியை பூசுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ விவேகானந்தர் சொல்கிறாரு, என்ன இது வெறும் காகிதம் தானே, இந்த தாளில் எழுதியிருக்காங்க ஓவியமாக, இது ஒன்றும் பெரிய இது கிடையாது, இதில் நம்ம கறி பூசுறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ மன்னர் சொல்கிறாரு, அது என்னுடைய படம் அப்படின்னு. அப்போ விவேகானந்தரும் சொல்கிறாரு, இப்போ ஒரு தாளில் எழுதியிருக்க படம் உங்களுதுன்னா அதை அந்த தாளில் நீங்கள் உங்களை பார்க்குறீங்க, அதே மாதிரி தானே எங்களுடைய நம்பிக்கையும். நாங்கள் ஒரு கல் சிலையோ அல்லது ஓவியமோ அல்லது வேற ஒரு உலோகத்தலான சிலையவோ நாங்கள் சாமின்னு பார்க்குறதுல என்ன அதில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு? அப்போ கல்லில் சாமி இருக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ இந்த ஓவியத்திலையும் நீங்கள் இருக்க மாட்டீங்க இல்லையா? அப்போ இந்த ஓவியத்தை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு உங்களால் இருக்க முடியுதா? அது மாதிரி தான் எங்களுடைய நம்பிக்கை கல் சிலையில் கடவுள் இருக்கிறார், ஓவியத்தில் இருக்கிறார் அப்படின்னு. அதனால எங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய நம்பிக்கையும் ஒன்றானது தான். நீங்கள் எங்களுடைய கல் சிலையை பார்த்து அதை புரியாமல் பேசுகிறீங்க, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்கிறாராம். இப்போ இவருடைய இந்த வாழ்க்கை நிகழ்ச்சியிலேருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பின்பற்றுறோம், நம்பிக்கையோடு அதை வந்து நம்ம பின்பற்றுறோம், அல்லது பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நம்ம ரொம்பவும் சிரத்தையாக பின்பற்றி வர்றோம். அந்த மாதிரியான விஷயங்களில் வேறு யாராவது வந்து நம்மளோட நம்பிக்கையவோ அல்லது பழக்க வழக்கத்தையோ கிண்டலோ கேலியோ செய்தால் அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது. அவங்க நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய நம்பிக்கையும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் நம்ம விட்டுறவே கூடாது. நம்மளுடைய நம்பிக்கையும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் என்றைக்கும் நம்மளை காக்கும். அதனால நம்மை காப்பாற்றக்கூடிய அந்த நம்பிக்கையையும் பழக்க வழக்கங்களையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம நம்புறதை அவங்க நம்பலை, நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் கெட்டவங்க கெட்டவங்களாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நம்ம போயிடக்கூடாது. அந்த கெட்டவங்களையும் நம்ம கருத்துக்களை எடுத்து சொல்லி நல்லவங்களா மாற்றணும் அப்படிங்கிறது விவேகானந்தருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது அவர் வந்து உருவ வழிபாடுல நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ சுவாமி விவேகானந்தர் வந்து அவருக்கு சும்மா எவ்வளவு நேரம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் வாயால் சொல்லியிருந்தா அவருக்கு புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. அவருடைய படத்து மேலே கொண்டு போய் கரியை பூசி அதே மாதிரி ஒரு நிகழ்வை நடத்தி காமிச்சோன்னே அவருக்கு புரிஞ்சிருது. அவர் தன்னுடைய தப்பை திருத்திக்கிட்டு அந்த நம்பிக்கையின் பேரில் இனிமேல் வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அந்த மாதிரி நாமும் நம்ம கூட பழகுறவங்க எதையாவது ஒரு விஷயத்த நம்மளுடைய நம்பிக்கையோ அல்லது பழக்க வழக்கத்தையோ அவங்க வந்து புறக்கணிச்சாங்க அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கையிலையும் பழக்க வழக்கங்கள்லையும் என்ன நியாயங்கள் இருக்குது, என்ன தர்மங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கும் அதை உணரும்படி செய்து நாமும் பின்பற்றி அவர்களையும் அந்த நல்லதை கருதி பின்பற்றுமாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வாழ்க்கை பாடமாக விவேகானந்தருடைய இந்த வாழ்க்கை நிகழ்ச்சியிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.